சரி, ஓகே, குட் மார்னிங். இன்னைக்கு பிசி சிலபஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டாபிக் இந்தியாவினுடைய அமைவிடம், அந்த டாபிக் பார்க்க போறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா பிசி சிலபஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஜரான இம்பார்ட்டன்ட் எந்த டாபிக் கொடுத்துருக்காங்க ஆஸ் பர் உங்களுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர் படி பார்த்தீங்கன்னா இந்தியன் ஜியாகிரபி தான் பார்த்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்தியன் ஜியாகிரபி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஜியாகிரபி. இந்த 6th to 9th book இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மச் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா கொடுக்கல. ஓகேங்களா? அவுட் ஆஃப் 9 கொஸ்டின்ல 8 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஜியாகிரபி தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. That means 10th book. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் எப்படி இருக்கும், சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய அமைவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. லொகேஷன் ஆஃப் இந்தியா, பூமியில இந்தியா பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு உள்ள வந்தீங்கன்னா இந்தியாவினுடைய நிலப்பிரிவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இயற்கை பிரிவுகள் அதை எப்படிலாம் பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியாவினுடைய வடிகால் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வானிலை, காலநிலை, பருவக்காற்று, மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரிப்பாங்க. ஓகேங்களா? மழைப்பொழிவுன்னா ஒண்ணுமே இல்லை, தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று, கோடைக்காலம், குளிர்காலம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெய்யுது, எங்கே அதிகமாக பெய்யுது, எங்கே குறைவாக பெய்யுது, எத்தனை சென்டிமீட்டர் ஆவரேஜ் ரெயின்ஃபால் தமிழ்நாட்டில் எவ்வளோ, இந்தியாவில் எவ்வளோ, இதை பற்றி படிக்கிறதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லுவாங்க. வானிலை, காலநிலை, அதுக்கடுத்து பருவக்காற்று, இதுக்கு ஒரு கான்செப்ட் மாதிரி இருக்கு, அது பின்னாடி பார்ப்போம் நாம. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இயற்கை தாவரங்கள் அப்படின்னா காடுகளினுடைய டைப்பு. அதுக்கு அடுத்து மண் வேளாண்மை, சாயில் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து மினரல்ஸ், எனர்ஜி ரிசோர்சஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டு பிசி சிலபஸ்ல. ஏன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் வைஸும் சரி, அல்லது லாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர் வைஸும் சரி, அந்த எனர்ஜி ரிசோர்சஸ் அண்டு பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்றல் வளங்கள் மற்றும் கனிமங்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற டாபிக், போக்குவரத்து தகவல் தொடர்பு. அதுக்கு அடுத்து 2011 சென்சஸ். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஜியாகிரபியில் முக்கியமான பார்ட். 2011 சென்சஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, தமிழ்நாடோட இது கேட்டிருந்தாங்க, அப்போ தமிழ்நாட்டோட இதுவும் பார்த்தீங்கன்னா படிக்கணும். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸோட ஒரு சம்மரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இப்போ நாம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதில் first topic location of India அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்தியாவினுடைய அமைவிடம். லொகேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மைண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் ஞாபகம் வரணும். ஓகேங்களா? அமைவிடத்தை பத்தி நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மேட்டர் என்ன தெரியணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங்கிடியூட்னா என்ன, லேட்டிடியூட்னா என்ன அப்படின்னு சொல்லி, லேட்டிடியூட்னா என்ன, லாங்கிடியூட்னா என்ன, அச்சக்கோடுகள்னா என்ன, தீர்க்க கோடுகள்னா என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வரைஞ்சிருக்கீங்க இந்த கோடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூமியில இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதெல்லாம் பூமியில இருக்காது. ஓகேங்களா? இது பேரே பார்த்தீங்கன்னா இமேஜினரி லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது பேரே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கற்பனை கோடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்களா? கற்பனை கோடுகள் அப்படிங்கும் போது இதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் இல்லைங்களா? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லைங்களா? ஆக்சுவலா பூமியில இல்ல, நம்மளுடைய வசதிக்காக பாத்தீங்கன்னா வரையப்பட்ட இமேஜினரி லைன்ஸ், கற்பனை கோடுகள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ரீசன், இதனுடைய ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒன்னொன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அச்சக்கோடுகள் அப்படின்னா பூமியில் வரையப்படக்கூடிய கிடைமட்ட கோடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹரிசாண்டல். இப்போ எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் பார்த்துருப்பீங்களா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிராஃப்ல, அந்த மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ் ஹரிசாண்டலா வரைஞ்சா, கிடைமட்டமா வரைஞ்சா அது பேர் தான் பாத்தீங்கன்னா அச்சக்கோடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா 3 முதன்மை அச்சக்கோடு இருக்கும். ஒன்னு 0 டிகிரி, இதுதான் பாத்தீங்கன்னா நிலநடுக்கோடு அல்லது பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு 23.5 டிகிரி நார்த் வடக்கு, இந்த கோடு தான் பாத்தீங்கன்னா கடக ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று 23.5 டிகிரி சவுத், இந்த கோடை தான் பாத்தீங்கன்னா மகர ரேகை அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அச்சக்கோடுகள் அப்படிங்கும் போதே அது பேரே பாத்தீங்கன்னா கிடைமட்ட கோடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடைமட்டமா வரையக்கூடிய கோடுகள் கிடைமட்ட கோடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுல 0 டிகிரி அப்படின்னா நிலநடுக்கோடு, 23.5 டிகிரி நார்த் அப்படின்னா கடக ரேகை, டிராபிக் ஆஃப் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. 23.5 டிகிரி சவுத் அப்படின்னா டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்படி எத்தனை கோடு சார் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப் டு 90 வரை பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? நார்த் போல்ல 90 வரை பாத்தீங்கன்னா இருக்கும். சதர்ன் ஹெமிஸ்பியர்ல 90 வரை பாத்தீங்கன்னா இருக்கும். 90 + 90 180. இந்த 0 டிகிரி கோடு ஆட் பண்ணீங்கன்னா 90 + 90 + 1 அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா 180 + 1, that means பாத்தீங்கன்னா 181 லைன்ஸ் பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? இந்த அச்சக்கோடுகள் எதுக்காக அப்படின்னா காலநிலைக்காக. அது எப்படி சார் காலநிலைக்காக, எப்படி இந்த அச்சக்கோடை வந்து பாத்தீங்கன்னா காலநிலைக்காக நம்ம யூஸ் பண்றோம் அப்படிங்கிற ரீசனை காலநிலை, வானிலை, பருவக்காற்று, மழைப்பொழிவு அந்த இதில் நம்ம தெளிவா பார்ப்போம். அடுத்து தீர்க்க கோடுகள் அப்படிங்கிறது பாருங்க. தீர்க்க கோடுகள் அப்படின்னா செங்குத்து கோடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, வெர்டிக்கல் லைன்ஸ். ஓகேங்களா? தீர்க்க கோடுகள் அப்படின்னா செங்குத்து கோடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா போல் டு போல் தான் போகும். ஓகேங்களா? 90 டிகிரில இருந்து அந்த 90 டிகிரி தான் பாத்தீங்கன்னா வரைவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா செங்குத்து கோடுகள். டோட்டலா எத்தனை இருக்கும் அப்படின்னா 60 இருக்கும். இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா இது ஒரு அரைவட்டம், இது ஒரு அரைவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரைவட்டத்தில் அமையக்கூடிய கோணம் நம்மளுக்கு தெரியும், செங்கோணம் அப்படிங்கிறது. அப்ப 90 டிகிரி 90 டிகிரி. இது வந்து 2D image. அதுக்கு பேக் சைட்ல என்ன இருக்கும், இன்னொரு 90 இங்க இருக்கும், இன்னொரு 90 இருக்கும். அப்ப 90 + 90 + 90 + 90 360 அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. சார் இங்க நீங்க 0 டிகிரி கோடை ஆட் பண்ணீங்க இல்லைங்களா, இங்க ஆட் பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சார் இந்த 0 டிகிரி கோடும் பின்னாடி வரக்கூடிய 0 டிகிரி கோடும் ஒரே கோடு. அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம இந்த 0 டிகிரி அப்படின்னா கன்சிடர் பண்ணல. ஓகேங்களா? அப்ப 90 + 90 + 90 + 90 360. இங்க வந்து பாத்தீங்கன்னா 90 + 90 + 1, ஏன்னா அந்த 0 டிகிரி கோடை வந்து ஆட் பண்ணிருக்கோம். சரிங்க சார், இந்த தீர்க்க கோடுகள் எதுக்காக அப்படின்னா டைமுக்காக, நேரத்துக்காக. ஓகேங்களா? எப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இப்போ பூமியில எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா சூரியன் ஒரே நேரத்துல உதிக்கிறது இல்லை. ஓகேங்களா? இந்தியால ஒரு டைம் உதிக்குது, அதே மாதிரி அமெரிக்கால ஒரு டைம் உதிக்குது. ஓகேங்களா? கரெக்டு தானே? அப்ப பாத்தீங்கன்னா நம்ம சூரியன் உதிக்கிற நேரம் தான் பாத்தீங்கன்னா மார்னிங் 6 o'clock அந்த மாதிரி சம்திங் வந்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்ப எப்படி பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லா ஒரே டைம் நம்மளால ஃபாலோ பண்ண முடியும்.
ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட நாடுகள், நிலப்பகுதி குறைவா இருக்கக்கூடிய நாடுகள், அந்த நாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு திட்ட நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, எப்படியும் பாத்தீங்கன்னா சூரியன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே தான் பாத்தீங்கன்னா உதிக்க போகுது. ஓகேங்களா? சூரியன் உதிக்கும் நாடு முதல்ல முதல்ல பாத்தீங்கன்னா ஜப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி நியூ இயரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டாடுற நாடு எது அப்படின்னா நியூசிலாந்து அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சூரியன் உதிக்குது இங்க. ஓகேங்களா? இது வந்து 0 டிகிரி இந்த கோடுங்களா? அப்ப இது வந்து 90யா இருக்குமா? 90, 89, 88 இப்படி பாத்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்ப சூரியன் அப்படிங்கிறது 90வது கோட்ல இருந்து 89வது கோட்டு வருது. That means பாத்தீங்கன்னா 1 டிகிரி கடக்கிறதுக்கு ஆகும் காலம் பாத்தீங்கன்னா எவ்வளவு அப்படின்னா 4 நிமிடம். ஓகேங்களா? இதை வந்து பாத்தீங்கன்னா இப்படி கூட எடுத்துக்கலாம். புவி 1 டிகிரியை சுற்ற ஆகும் காலம் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா 4 நிமிடம். ஏன்னா பூமி சுற்ற சுற்றதான் பாத்தீங்கன்னா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டிகிரியா பாத்தீங்கன்னா நகர்ந்துகிட்டே பாத்தீங்கன்னா இருக்கும். இதை தான் பாத்தீங்கன்னா அப்படி சொல்லுவாங்க. 1 டிகிரியை கடக்கிறதுக்கு 4 நிமிஷம் பாத்தீங்கன்னா ஆகும். ஓகேங்களா? சரி, ஓகே, இது மைண்ட்ல வச்சுங்க, பின்னாடி பார்ப்போம். அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜப்பான்ல, அடுத்து இந்தியா இங்க இருக்குன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஜப்பானுக்கு அடுத்து தான் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வருது. ஓகேங்களா? அப்ப இங்க ஒரு டைமா இருக்கும், கண்டிப்பா இங்க ஒரு டைமா இருக்கும். அது எப்படி இந்தியாவோட டைம் வந்து பாதிக்குது, இந்தியால ஏன் பாத்தீங்கன்னா இந்த திட்ட நேரம் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். இங்க நீங்க என்ன ஞாபகம் வைக்கணும் அப்படின்னா 1 டிகிரி புவி சுற்றா அல்லது சூரியன் ஒரு டிகிரி கடக்க ஆகும் காலம் பார்த்தீங்கன்னா 4 நிமிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க போதும். ஓகேங்களா? சரி, ஓகே, இது நேரத்துக்காக அது எப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? இந்த 0 டிகிரி பேர் தான் பாத்தீங்கன்னா முதன்மை தீர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரைம் மெரிடியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் பாத்தீங்கன்னா கிரீன்விச் தீர்க்க கோடு, கிரீன்விச் தீர்க்க கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த தீர்க்க கோடு எந்த ஊர் வழியா போகுது அப்படின்னா லண்டன் வழியா போகுது. ஓகேங்களா? லண்டன்ல பாத்தீங்கன்னா ராயல் ஆஸ்ட்ரானமிக்கல், அந்த ராயல் வானியல் ஆய்வகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஆய்வகம் வழியா தான் பாத்தீங்கன்னா அந்த கோடு பாத்தீங்கன்னா போகும், 0 டிகிரி கோடு. சரி, ஓகே, அடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? இந்த அச்சக்கோடுகள் தீர்க்க கோடுகள் என்னன்னு புரிஞ்சுதுங்களா? இது புரிஞ்சாதான் பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா உங்க எக்ஸாம் வைஸ் முக்கியம் இல்லைன்னாலுமே கான்செப்ட் வைஸ் பாத்தீங்கன்னா முக்கியம். ஏன்னா நம்ம அமைவிடம் போயிட்டு அங்க லாட்டிடியூட் லாங்கிடியூட் எக்ஸ்டென்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, that means அச்சப்பரவல் தீர்க்கப்பரவல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐயோ அச்சம்னா என்ன தீர்க்கம்னா என்ன அப்படிங்கிறது தெரியாம இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்காக தான். சரி, ஓகே, இங்க வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்தியாவினுடைய அமைவிடத்துல ஃபர்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய பரப்பளவு அப்படிங்கிறது. இந்தியாவினுடைய பரப்பளவு 32,87,263 அப்படிங்கிறது சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலா பரப்பளவு என்ன யூனிட்ல போடுவீங்க நீங்க? என்ன இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஸ்கொயர்ல, மீட்டரா இருந்தாலும் ஸ்கொயர், சென்டிமீட்டர் இருந்தாலும் ஸ்கொயர். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா கிலோமீட்டர் ஸ்கொயர் 32,87,263 சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து உலகத்தினுடைய மொத்த பரப்பளவுல இந்தியாவினுடைய பரப்பளவு மட்டும் 2.4%. ஓகேங்களா? எத்தனை இதனுடைய இந்தியாவினுடைய பரப்பளவு எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2.4%. ஓகேங்களா? 7th largest in area in the world. India வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல 7வது பெரிய நாடு. எதன் அடிப்படையில அப்படின்னா பரப்பளவின் அடிப்படையில 7வது பெரிய நாடு. ஓகேங்களா? பரப்பளவின் அடிப்படையில 7வது பெரிய நாடு.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரஷ்யான்னு பார்த்திருப்போம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கனடா, அதுக்கு அடுத்து அமெரிக்கா இருக்கு, அதுக்கு அடுத்து சீனா இருக்கு, பிரேசில் இருக்கு, ஆஸ்திரேலியா இருக்கு. இந்த 6 கண்ட்ரி முடிச்ச அப்படின்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 7வது பெரிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க பரப்பளவினுடைய அடிப்படையில். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து மக்கள் தொகையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 121 கோடி அக்கார்டிங் டு 2011 சென்சஸ். ஓகேங்களா? 2011 கணக்கெடுப்பின்படி இந்தியாவினுடைய மக்கள் தொகை அப்படிங்கிறது 121 கோடி. ஓகேங்களா? இது வந்து உலகின் மக்கள் தொகையில எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 17.5%. அதாவது பரப்பளவுல இந்தியாவினுடைய பர்சன்ட் 2.4 தான் பாத்தீங்கன்னா இருக்கு. ஆனா மக்கள் தொகை வைஸ் பாத்தீங்கன்னா 17.5 விழுக்காடா பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? That means பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 6ல ஒருவர் இந்தியரா இருக்காரு. உலகத்துல பாத்தீங்கன்னா 6ல ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்தவரா இருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாத்துருக்கோம். சரி, ஓகேங்களா? சரி, ஓகே. மக்கள் தொகையின் அடிப்படையில இரண்டாவது பெரிய நாடு, இரண்டாவது பெரிய நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பரப்பளவின் அடிப்படையில இந்தியா வந்து 7வது பெரிய நாடு. இந்த 32,87,263 சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிற இந்தியாவின் பரப்பளவு வேர்ல்டோட பரப்பளவுல பாத்தீங்கன்னா 2.4%, 7வது பெரிய நாடு. ஆனா மக்கள் தொகை வைஸ் பாத்தீங்கன்னா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது பெரிய நாடு அப்படின்னு சொல்லியிருப்போம். அதோட பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 17.5% அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கும். சரி, ஓகேங்களா? சரி, ஓகே. அச்சப்பரவல் அப்படின்னு பார்க்கும்போது 8 டிகிரி 4 மினிட் வடக்குல இருந்து 37 டிகிரி 6 மினிட் வடக்கு. ஒண்ணுமே இல்லை, ரொம்ப காம்ப்ளிகேட்டடா வேணாம். இங்க பாருங்க, இது வந்து 0 டிகிரி. இப்படி 1 2 3 4 5 இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 23.5 இருக்குங்களா? அப்படியே வர வர பார்த்தீங்கன்னா இங்க 23 இருக்கு. இந்த 1 0 1 2 3 அப்படி வரும்போது 8 வரும்போது இந்தியா ஸ்டார்ட் ஆயிருது. 8 டிகிரி 4 மினிட் வரும்போது கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 37 டிகிரி 6 மினிட் முடியும் போது இந்தியா வந்து முடிஞ்சிருது. ஓகேங்களா? ஏன் சார் ரெண்டு இடத்துலயும் நார்த் நார்த்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சரி, இது வந்து பாத்தீங்கன்னா 0 டிகிரி. இதனுடைய வட பகுதின்னு ஒண்ணு இருக்கும், தென் பகுதின்னு ஒண்ணு இருக்கும். நாம எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வட பகுதியில இருக்கும். இந்த 0 1 2 அப்படி 8 வரும்போது இந்தியா ஸ்டார்ட் ஆயிருது, 37 வரும்போது இந்தியா முடிஞ்சிருது. அதனாலதான் பாத்தீங்கன்னா 8 degree 4 minute north to 37 degree 6 minute north அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தீர்க்க கோடு, தீர்க்க பரவல் அப்படின்னு சொல்லுவாங்க. தீர்க்க கோடுனா இது வந்து 0 டிகிரின்னு பார்த்திருக்கோம். இந்தியாவோட பிளேஸ் இங்க இருக்கு. ஓகேங்களா? இது வந்து 0 டிகிரி, இது இந்த 0 டிகிரி கிழக்கு பகுதி, கரெக்டா தானே? அப்ப 0 1 2 அப்படி வரும்போது 68 டிகிரி வரும்போது இந்தியா ஸ்டார்ட் ஆயிருது. ஓகேங்களா? அப் டு பாத்தீங்கன்னா 97 டிகிரி 25 மினிட் வர வர பாத்தீங்கன்னா இந்தியா வந்து இருக்கு. ஓகேங்களா? அதனால இந்தியாவினுடைய தீர்க்க பரவல் என்ன அப்படின்னா 68 degree 7 minute east to 97 degree 25 minute east அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஏன் சார் ஈஸ்ட் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்தியா வந்து இந்த 0 டிகிரி ஈஸ்டர்ன் சைட்ல இருக்கு. இந்த 0 டிகிரிக்கு வெஸ்டர்ன் சைட்ல வரதுனால அச்சப்பரவல்ல, சாரி, இந்த 0 டிகிரி நார்த்தன் சைட்ல வந்ததுனால அச்சப்பரவல்ல நார்த் அப்படின்னு சொல்லி வந்தது. இந்த 0 டிகிரிக்கு ஈஸ்டர்ன் சைட்ல இருக்கிறதுனால இந்த தீர்க்க பரவல்ல பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேங்களா? இதுதான் ரீசன். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வடக்கு தெற்கு பரவல் அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கு தெற்கு பரவல் 3214 கிலோமீட்டர்.
3214 கிலோமீட்டர். இதுல 1 2 3 4 எல்லா நம்பருமே அதுல இருக்கும். ஓகேங்களா? 3 2 1 4 அப்படின்னு சொல்லுவாங்க இதனுடைய வடக்கு தெற்கு பரவல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வடக்கு தெற்கு பரவல்னு இருக்கும்போது கிழக்கு மேற்கு பரவல்னு ஒண்ணு இருக்குமா? அதுதான் பாத்தீங்கன்னா எவ்வளவு அப்படின்னா 2933 கிலோமீட்டர். 2933 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஏன் சார் இந்த கோடை பாத்தீங்கன்னா நீங்க 3214 கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஸ்ட்ரைட்டா போட்டிருக்கீங்க, 2933 ஏன் கிராஸா போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நடுவுல ஒரு நாடு வந்துருது இல்லையா, பங்களாதேஷ் அப்படிங்கிற நாடு வருது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த கோடு வந்து கிராஸா பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபைன். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய கிழக்கு முனை, இந்தியாவினுடைய மேற்கு முனை, வடகோடி முனை, தென்கோடி முனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்தியாவினுடைய கிழக்கு முனை அப்படின்னு கேட்டீங்கன்னா கிபித்து அப்படிங்கிற பாயிண்ட் அருணாச்சல பிரதேசத்துல பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? இந்தியாவினுடைய, ஏன்னா இந்தியாவுல சூரியன் உதிக்கக்கூடிய முதல் மாநிலம் இது. எப்படி உலகத்துல ஜப்பானோ அதே மாதிரிதான் இந்தியாவில அருணாச்சல பிரதேஷ். ஓகேங்களா? அப்ப இந்தியாவினுடைய கிழக்கு கோடி முனை கிபித்து அப்படிங்கிற பாயிண்ட் அருணாச்சல பிரதேசல இருக்கு. இந்தியாவினுடைய வெஸ்டர்ன் டிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மேற்கு முனை அப்படிங்கிறது கௌர்மோடா அப்படிங்கிற பாயிண்ட் எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்தியாவினுடைய வடக்கு முனை அப்படின்னா இந்திரா கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரா கோல் அப்படின்னா லடாக்ல பாத்தீங்கன்னா இருக்கு. நெக்ஸ்ட் இந்தியாவினுடைய சதன் டிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய தெற்கு முனை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இந்திரா முனை அல்லது பிக்மில்லியன் முனைன்னு சொல்லுவாங்க. அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிக்கோபார்ல இருக்கு. இங்க இருக்கு, நிக்கோபார்ல இருக்கு. ஓகேங்களா? அதாவது பாத்தீங்கன்னா நாம என்ன நினைப்போம் அப்படின்னா இந்தியாவினுடைய தென்கோடி முனை அப்படின்னா கன்னியாகுமரி நினைப்போம். கன்னியாகுமரி கிடையாது. கன்னியாகுமரியை விட நிக்கோபார்ல இருக்கக்கூடிய Pygmalion point or Indira point அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரா முனை அல்லது பிக்மில்லியன் முனை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தெற்குல இருக்கு. அப்ப இந்தியாவினுடைய தென்கோடி முனை எது அப்படின்னா இதுதான், கன்னியாகுமரி கிடையாது. ஓகேங்களா? வடகோடி முனை அப்படின்னா இந்திரா கோல், தென்கோடி முனை அப்படின்னா இந்திரா முனை அல்லது பிக்மில்லியன் முனை அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. சரிங்க சார், கொஸ்டின் அப்படி இப்படி கேட்கிறாங்க. இந்தியாவினுடைய முதன்மை நிலப்பரப்பில் தென்கோடி முனை எது? இந்தியாவினுடைய முதன்மை நிலப்பரப்பில் தென்கோடி முனை, அதாவது பாத்தீங்கன்னா southern tip of mainland அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? அப்படி கேட்டாதான் நீங்க கன்னியாகுமரி பத்தினா எழுதணும். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் இந்தியாவினுடைய முதன்மை நிலப்பரப்புன்னா இதுதான். இது ரெண்டு தீவுகள்ல போயிருக்கு. ஓகேங்களா? அப்ப முதன்மை நிலப்பரப்பில் தென்கோடி முனைனா தான் கன்னியாகுமரி. சாதாரணமா இந்தியாவினுடைய தென்கோடி முனை அப்படின்னு கேட்டாங்கன்னா பிக்மில்லியன் முனை அல்லது இந்திரா முனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப புரியுதுங்களா? கிழக்கு முனை, அதுக்கடுத்து மேற்கு, வடக்கு, தெற்கு. ஓகேங்களா? என்ன முனைன்னு புரியுதுங்களா? சரி, ஓகே, ஃபைன். அதுக்கு அடுத்து பாருங்க, இந்தியாவினுடைய நில எல்லை. இந்தியாவினுடைய நில எல்லை பார்த்தீங்கன்னா 15,200 கிலோமீட்டர். ஓகேங்களா? இந்தியாவினுடைய நில எல்லை, ஏன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கடல் எல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். இந்தியாவினுடைய நில எல்லை அப்படின்னா இந்த பார்ட். ஓகேங்களா? 15,200 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சரிங்க சார், இந்தியா எத்தனை அண்டை நாடுகளை கொண்டுள்ளது? இந்தியாவினுடைய அண்டை நாடுகள் டோட்டலா எத்தனை?
பார்க்கலாமா? ஒன்னு பாகிஸ்தானா, ஆப்கானிஸ்தானா, அடுத்து சீனாவா, அதுக்கு அடுத்து நேபாளா, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பூட்டானா, மியான்மரா, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷா. இந்தியாவோட அண்டை நாடுகள் பார்த்தீங்கன்னா 7. இந்தியாவினோடு அண்டை நாடுகள் பார்க்கும்போது நில எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அண்டை நாடு. ஏன்னா இலங்கையும் அண்டை நாடு தான் சொல்றோம். ஆனா இந்தியா கூட பவுண்டரி வந்து ஷேர் பண்ணல. ஏன்னா இந்தியாவுக்கு இலங்கைக்கு நடுவுல போகக்கூடிய நீர் சந்தி பேர் பாக் நீர் சந்தி. பாக் நீர் சந்தி, பாக் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாக் நீர் சந்தி அப்படின்னா இந்தியாவினுடைய நிலப்பரப்பை இலங்கையினுடைய நிலப்பரப்பை ரெண்டா பிரிக்கிறது. ஓகேங்களா? பிரிக்கிற நீர் சந்தி எது அப்படின்னா பாக் நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப இந்தியா கூட எல்லையை பகிரக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கை 7. ஓகேங்களா? எந்த நாட்டு கூட சார் அதிகமா பகிர்ந்துக்கிறோம் நாம அப்படின்னு கேட்டீங்கன்னா பங்களாதேஷ் கூட தான் அதிகமா பயன்படுத்திக்கிறோம், அதிகமா பகிர்ந்துக்கிறோம். வங்கதேசத்து கூட தான் பாத்தீங்கன்னா அதிகமா பகிர்ந்துக்கிறோம். எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா 4156 கிலோமீட்டர். ஓகேங்களா? யார் கூட சார் கம்மி அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஆப்கானிஸ்தான் கூட தான் 106 கிலோமீட்டர். வெறும் 106 கிலோமீட்டர். அப்ப எந்த நாட்டு கூட அதிகமா நாம வந்து எல்லையை பகிர்ந்துக்கிறோம், எந்த நாட்டு கூட கம்மியா எல்லையை பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுதுங்களா? ஃபர்ஸ்ட் பங்களாதேஷ், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பங்களாதேஷ், லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். ஓகேங்களா? சரி, எவ்வளவு நாங்க பாத்தீங்கன்னா எழுதிருக்கோம். சரிங்க சார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய நிலையெல்லை இவ்வளோன்னு சொல்லிட்டீங்க. இங்க எந்த நாடு கூட அதிகம், எந்த நாடு கூட கம்மி, எத்தனை நாடு இருக்குன்னு பாத்துருக்கோம். இங்க முக்கியமானது இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான எல்லைக்கோடு. என்ன எல்லைக்கோடு? ராட்லிஃப் எல்லைக்கோடு. ராட்லிஃப் எல்லைக்கோடு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கா? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான எல்லைக்கோடுனாலும் ராட்லிஃப் எல்லைக்கோடு தான். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான எல்லைக்கோடுனாலும் ராட்லிஃப் எல்லைக்கோடு தான். அது எப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 1947 ஜூன் 3 பிளான்ல மவுண்ட் பேட்டன் அறிவிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானா பிரிக்கிறேன்னு அறிவிச்சாரு. இது பேர் ஈஸ்ட் பாகிஸ்தான், இது பேர் வெஸ்ட் பாகிஸ்தான். பங்களாதேஷ் வந்து ஒன்ஸ் அப்பான் டைம் பாகிஸ்தானா தான் இருந்தது. 1971ல தான் பாத்தீங்கன்னா அது சுதந்திரம் அடைஞ்சாங்க. கரெக்டா தானே? அப்ப வந்து பாத்தீங்கன்னா ராட்லிஃப் ஆணையம் அமைக்கப்பட்ட போது ரெண்டாவது இது ஈஸ்ட் பாகிஸ்தான், இது வெஸ்ட் பாகிஸ்தானா பிரிக்கும் போது இந்த லைன் பேரு ராட்லிஃப் லைன் தான், இந்த லைன் பேரு ராட்லிஃப் லைன் தான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான எல்லைக்கோடு பேரும் ராட்லிஃப் லைன் தான். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான இடைப்பட்ட எல்லைக்கோடும் பாத்தீங்கன்னா ராட்லிஃப் எல்லைக்கோடு தான். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான எல்லைக்கோடு. ஓகேங்களா? என்ன அப்படின்னா மக்மோகன் எல்லைக்கோடு.
மக்மோகன் எல்லைக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்குமான எல்லைக்கோடு. எல்லைக்கோடு பேர் பார்த்தீங்கன்னா தூரந்த், தூரந்த் எல்லைக்கோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. சரி ஓகேங்களா? சரி, நில எல்லை பார்த்ததுனால பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டோம். சரி ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கடல் எல்லை. கடல் எல்லை அப்படிங்கும் போது சார் இந்த பாட்டு தான் கடல் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த பார்ட்டோட டோட்டல் லென்த் எவ்வளவு, கடல் எல்லை எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 7516.6 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுல வந்து ரெண்டா பிரிப்பாங்க. ஒன்னு 6100, இன்னொன்னு 1416.6 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிப்பாங்க. ஏன் சார் ரெண்டா பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 6100 அப்படிங்கிறது ஸ்டேட்ஸ், மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய கடல் எல்லை. ஓகேங்களா? That means மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய கடற்கரையினுடைய நீளம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1416.6 அப்படிங்கிறது தீவுகளினுடைய கடல் எல்லை, தீவுகளினுடைய கடற்கரையினுடைய நீளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. புரியுதுங்களா? சரி ஓகேங்களா? புரியுதுங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா ரெண்டா பாத்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. இப்போ ஒரு கொஸ்டின், இந்தியாவில எத்தனை ஸ்டேட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கடற்கரை பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க? இந்தியால எத்தனை ஸ்டேட் பாத்தீங்கன்னா கோஸ்டல் லென்த் இருக்கு, எத்தனை ஸ்டேட்டு கிட்ட கோஸ்டல் லென்த் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? எத்தனை ஸ்டேட் இருக்கு? 1 மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திரா, தமிழ்நாடு. ஓகேங்களா? கிழக்கு கடற்கரையில் எத்தனை மாநிலங்கள் இருக்கு? 4 மாநிலங்கள் இருக்கு. ஓகே தானே? சரி ஓகே. கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத். மேற்கு கடற்கரையில எத்தனை இருக்கு? மேற்கு கடற்கரையில 5 இருக்கு. அப்ப இங்க 4, இங்க 5. டோட்டலா பாத்தீங்கன்னா 9 மாநிலங்கள் பாத்தீங்கன்னா கடற்கரையை பாத்தீங்கன்னா கொண்டுள்ளது. ஓகேங்களா? சரி ஓகேங்களா? 9 ஸ்டேட்ஸ் have coastal length அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. கோஸ்டல் லைன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா 6100. ரிமைனிங் இருக்கிறது 1416.6 அப்படின்னு தீவுகளுடைய கடல் எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி ஓகே சார். அதுக்கு அடுத்து திட்ட நேரம் அப்படிங்கிற பாயிண்ட் பாருங்க. இந்தியாவினுடைய திட்ட நேரம் 82 டிகிரி 30 மினிட் ஈஸ்ட், 82 டிகிரி 30 மினிட் கிழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க சார். என்ன சார் அப்படி திட்ட நேரம்னா என்ன சார்? எதுக்கு நாம திட்ட நேரம் எடுக்கணும்? எதுக்கு இந்தியா ஃபுல்லா ஒரே டைம் ஃபாலோ பண்ணோம்? என்ன நீட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நான் உங்க சொல்லியிருக்கேன், ஒரு டிகிரியை சன் கிராஸ் ஆகிறதுக்கு அல்லது பூமி சுற்றுறதுக்கு 4 நிமிடம் ஆகுதுன்னு சொல்லியிருக்கேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்துல சூரியன் உதிக்குது 97 டிகிரி 25 மினிட். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா 68 டிகிரி 7 மினிட் பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? அப்ப 97 டிகிரில இருந்து 68க்கு வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சூரிய ஒளி வருது ஒரு டிகிரிக்கு 4 நிமிஷம். டிஃபரன்ஸ் போட்டு பாத்தீங்கன்னா 29 டிகிரி வரும். 29 டிகிரி இன்டூ 4 போட்டீங்கன்னா 116 வரும். ஓகேங்களா? இந்த மினிட்லாம் கரெக்டா போட்டீங்கன்னா 117 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? 117 மினிட்ஸ். அதை அப்படியே நம்ம ஹவருக்கு கன்வெர்ட் பண்ணா என்ன ஆகும்? 1 hour 57 minutes அப்படின்னு சொல்லிட்டு வரும். 1 மணி நேரம் 57 நிமிடம் அப்படின்னு சொல்லிட்டு வருமா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள், ஒண்ணுமே இல்லை. 97 டிகிரியில ஆரம்பிக்குதுங்களா? சன் வந்து ஃபர்ஸ்ட் அருணாச்சல பிரதேசத்துல உதிக்குது. 97 டிகிரி 25 மினிட்ல ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்க வந்து 68 டிகிரி, ஒரு நிமிஷத்துக்கு 4 நிமிஷம் அப்படின்னா இங்க வரத்துக்கு பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் 57 நிமிடம் ஆகும், அவ்வளவுதான்.
ஓகேங்களா? Just simple. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் 57 நிமிடம் ஆகுது, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ். ஓகேங்களா? இதுல இது வந்து பாத்தீங்கன்னா அப்ப சூரியனுடைய உதயத்தை வச்சு டைம் ஷிஃப்ட் பண்ணா இங்க ஒரு டைம் இங்க ஒரு டைம் இருக்கும். இது தேவையற்ற நிர்வாக ரீதியான சிக்கல்களை பாத்தீங்கன்னா ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லா ஒரே டைம், இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா என்ன டைம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே டைம். ஓகேங்களா? அதுதான் பாத்தீங்கன்னா எந்த லைன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 82 degree 30 minute line east அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த லைன் பேர் தான் 82 டிகிரி 30 மினிட் கிழக்கு. சரி, இதுவும் கிழக்கு தான், இதுவும் கிழக்கு தான். ரெண்டுக்கு சென்டர்ல இருக்கிற கோடை எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? ரெண்டுக்கு சென்டர்ல இருக்கிற 68 97, ரெண்டுக்கு சென்டர்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா 82 டிகிரி 30 மினிட் கிழக்கு எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க காம்ப்ளிகேட்டடா நினைக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை இங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. 82 டிகிரி 30 மினிட் தான் இந்தியாவினுடைய திட்ட நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரிங்க சார். நீங்க முன்னாடி சொன்னீங்க இந்த 0 டிகிரி கிரீன்விச் தீர்க்க கோடு லண்டன் ராயல் வானியல் ஆய்வகம் வழியா போகுது. இந்த 82 degree 30 minute east, 82 degree 30 minute கிழக்கு தீர்க்க கோடு எந்த ஒரு வழியா போகுது? ஓல்டு குரூப் 4 கொஸ்டின். எந்த ஒரு வழியா போகுது? மிர்சாப்பூர் அலகாபாத் வழியா போகுது. ஓகேங்களா? எந்த ஒரு வழியா போகுது? மிர்சாப்பூர் அலகாபாத் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த ஒரு வழியா போகுது. இன்னொரு இது இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த 0 டிகிரியை பாத்தீங்கன்னா கிரீன்விச் தீர்க்க கோடு அப்படிங்கிறோம், GMT அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய திட்ட நேரம் பேர் IST அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, இந்த ISTக்கும் இங்க எழுதுறோம் பாருங்க, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமுக்கும் கிரீன்விச் மீன் டைம்னா வேர்ல்ட் லெவல்ல ஃபாலோ பண்ணக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லுவோமா? போன்ல கூட பாத்தீங்கன்னா GMT ISTன்னு பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? இப்போ கிரீன்விச் மீன் டைமுக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 5 hours 30 minutes, 5 மணி நேரம் 30 நிமிடம் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ். ஓகேங்களா? அதை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு ரொம்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிரமப்படவே வேண்டியதில்லை. 82 டிகிரி 30 மினிட், 0 டிகிரி கோடை வந்து GMT அப்படின்னு சொல்றோமா? இந்த 0 டிகிரி முதன்மை தீர்க்க கோடை வந்து GMT அப்படின்னு சொல்றோமா? கிரீன்விச் மீன் டைம் சொல்றோமா? IST அப்படின்னா 82 டிகிரி 30 மினிட். ஒரு டிகிரிக்கு 4 நிமிஷம். கால்குலேட் பண்ணுங்க பார்க்கலாம். 82 டிகிரி 30 மினிட்டுக்கு எவ்வளோன்னு 3:30 அரௌண்ட் பார்த்தீங்கன்னா 3:28 வரும். 30 மினிட் சேர்த்துனா இன்னும் 2 மினிட் எக்ஸ்ட்ரா வரும். 3:30 3:30 அப்படியே ஹவருக்கு கன்வெர்ட் பண்ணுங்க பார்க்கலாம். 5 மணி நேரம் 30 நிமிஷம், அவ்வளவுதான். ஓகேங்களா? அவ்வளவுதான். 5 மணி நேரம் 30 நிமிஷம். ஓகேங்களா? அப்ப இந்தியாவினுடைய திட்ட நேரத்திற்கும் கிரீன்விச் நேரத்திற்கும் இடைப்பட்ட வேறுபாடு என்ன அப்படின்னா 5 மணி நேரம் 30 நிமிஷம் பிளஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சார் பிளஸ் அப்படின்னா 5 மணி நேரம் 30 நிமிஷம் கிரீன்விச் டைமுக்கு நாம முன்னாடி இருக்கோம், நாம வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட முன்னாடி இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? இப்போ வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 11:30 மணி அப்படின்னு நீங்க காலையில 11:30 மணின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பதான் 6 மணி ஆகும்.
ஓகேங்களா? அப்புறம் தான் பாத்தீங்கன்னா இந்த சூரியன் இந்த பிரைம் மெரிடியனை தாண்ட வாட்டி தான் நம்மளுக்கு PM அப்படின்னு சொல்லுவாங்க. 12 PM, AM எப்படி PM ஆகுது தெரியுங்களா? பிரைம் மெரிடியன், ஓகேங்களா அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? போஸ்ட் மெரிடியன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இது தாண்டின உடனே பாத்தீங்கன்னா PM ஆயிருது. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் சார் பாத்தீங்கன்னா திட்ட நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய அமைவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை, எர்த்துல இந்தியா எங்க இருக்கு அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய அமைவிடம். ஓகேங்களா? இப்ப அச்சக்கோடுகள் வைஸ் இந்தியா வந்து வடக்குல இருக்கு, தீர்க்க கோடுகள் வைஸ் பாத்தீங்கன்னா கிழக்குல இருக்கு. சரி, ஓகே. இதுதான் பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய லொகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? லொகேஷன் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய அமைவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சம் வைஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியா நார்த் சைட்ல இருக்கு, தீர்க்கம் வைஸ்ல பாத்தீங்கன்னா கிழக்கு அரைக்கோளத்துல பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. வேற என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவ்வளவுதான். இதுதான் பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய அமைவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இந்தியா வழியா போகக்கூடிய முதன்மை தீர்க்க கோடு கடகரேகை. இந்தியா வழியா பாயக்கூடிய முதன்மை தீர்க்க கோடு கடகரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது இந்தியாவை ஏறத்தாழ பாத்தீங்கன்னா இரண்டு சமபாகங்களா பிரிக்கக்கூடியது, வட இந்தியாவோ தென்னிந்தியாவோ பிரிக்கக்கூடிய கோடு பாத்தீங்கன்னா 23.5 டிகிரி வடக்கு இங்க இருக்குங்களா? அந்த கோடை ஆல்ரெடி என்னன்னு பார்த்திருப்போம், கடகரேகைன்னு பார்த்திருப்போம். ஓகேங்களா? அவ்வளவுதான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவை பாத்தீங்கன்னா ஒரு துணை கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் சப்கான்டினென்ட். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு கண்டம் அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான நிலப்பிரிவுகள், பல்வேறு வகையான இனங்கள், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை, இதெல்லாமே பாத்தீங்கன்னா வேறுபட்டு காணப்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியா, நெக்ஸ்ட் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் சேர்த்து தான் இந்தியன் சப்கான்டினென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கண்டங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் அனைத்து வேறுபாடுகளும் இந்தியா மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்ல காணப்படுறதுனாலதான் இந்தியன் சப்கான்டினென்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகேங்களா? இந்திய துணை கண்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய அமைவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க.